Batting Tamil versus Muthu. First over Thangabal போட வந்திருக்கிறாரு. முதல் ஓவர் முதல் பந்து. இவர் பேர் தான் சந்தோஷ் அப்படின்னு சொல்லி ஊரில் கூப்பிடுவாங்க. முதல் பந்து ஒரு ஸ்கூப் ஷாட் ஆடலான்னு பார்த்தாருங்க மீட்டாவில். முதல் ஓவர் இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க பின்னாடி லெக் பீஸில். ஒரு சிறந்த ஒரு ஃபீல்டர் தடுத்துருக்காரு. சிங்கிளுங்க. மூன்றாவது பந்துங்க. அடிச்சிருக்காருங்க ஆஃப் சைடில். சிங்கிளுங்க. அங்கே ஒரு விக்கெட்டுங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராரு. பேட்ஸ்மேனாக சிவா உள்ளே போகிறாரு. ஃபிஃப்த் பாலுங்க. அருமையாக தட்டினார். இந்த பாலுக்கு ரன் எதுவும் போகலை. ஃபர்ஸ்ட் ஓவர் கடைசி பந்துங்க. நோ பாலுங்க. ஒரு சிங்கிள் மட்டும் இந்த பாலுக்கு. ஒரு டாட்டுங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவின் அணியின் எண்ணிக்கை 4. இரண்டாவது ஓவர் போட வந்திருக்கிறாரு பவுலர். திருப்பி பின்னாடி அடிக்க பார்த்தாருங்க. ஒரு டாட்டுங்க. அது பந்துங்க. ஒரு டாட்டுங்க. மூன்றாவது பந்துங்க.
ஒரு சிங்கிளுங்க. நான்காவது பந்து அடிச்சிருக்காருங்க அருமையாக. ஒரு கேட்ச் ட்ராப் ஆயிருக்குது. சிங்கிளுங்க. ஐந்தாவது பந்துங்க. ஒரு டாட்டுங்க. பின்னாடி திரும்பி ஆட பார்த்தாரு. அவரின் கடைசி பந்து டாட்டுங்க. 2 ஓவர் முடிவின் அணியின் எண்ணிக்கை 7. மூணாவது ஓவர் போட வந்திருக்கிறாரு பவுலர். விட்டு அடிக்க பார்த்தாரு, ஒரு டாட். விட்டு அடிச்சிருக்காரு இந்த பாலை. ஒரு சிங்கிளுங்க. மூணாவது பந்து. ஒரு சிங்கிளுங்க. ஃபோர்த் பால். ஆடா, நல்ல ஒரு பெரிய சுத்து கிடைக்கல, டாட். ஐந்தாவது பந்து விட்டு அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு சிங்கிளுங்க. லாஸ்ட் பாலுங்க, டாட்டுங்க. 3 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 10 ரன்னு. நான்காவது பந்து. விட்டு அடிச்சிருக்காருங்க அங்கே. ஒரு ஃபோருங்க. ஃபோர்த் ஓவர் இரண்டாவது பந்து. ஒரு சிங்கிள். தேர்ட் பால் திருப்பி விட்ருக்காருங்க.
2 ரன் ஓடி இருக்காங்க. ஃபோர்த் பால் திருப்பி அடிச்சிருக்காருங்க. அட மரத்துப்பட்டு போகலைங்க. ஒரு சிங்கிளுங்க. லாஸ்ட் 2 பாலுங்க. வைடு கொடுத்துருக்காரு அம்பையர். வைடு. ஃபிஃப்த் பால் ரீங்க. விட்டு அடிச்சிருக்காருங்க. இங்கே ஒரு விக்கெட்டுங்க. முத்து நியூ பேட்ஸ்மேன் ஆறுன்னு உள்ள போகிறாரு. ஓவரின் கடைசி பந்து. வைடுங்க. லாஸ்ட் பால் ரீ. டாட்டுங்க. 4 ஓவர் முடியும். அணியின் எண்ணிக்கை 21. ஐந்தாவது ஓவர் போட வந்திருக்கிறார் தங்கபாலு. ஒரு விக்கெட்டுங்க அங்கே. ஐந்தாவது ஓவர் இரண்டாவது பந்து. மழை வேறு வருதுங்க. ஒரு சிங்கிள் இந்த பாலுக்கு. மூன்றாவது பந்துங்க. ஒரு பெரிய சுத்து. டாட். நான்காவது பந்து மீட் ஆகலைங்க. ஒரு சிங்கிளுங்க. ஐந்தாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அருமையாக பிடிச்சாருங்க ஃபீல்டர் முருகன். சிங்கிளுங்க. ஓவரின் கடைசி பந்து அடிச்சிருக்காருங்க. சிக்ஸுங்க.
ஃபோருங்க. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காருங்க. ஒரு சிங்கிள். திருப்பி அடிச்சிருக்காருங்க. ஃபோருங்க. லாஸ்ட் டூ பாலுங்க. அடிச்சிருக்காருங்க பின்னாடி. ஒரு ஃபோருங்க. லாஸ்ட் பாலுங்க. திருப்பி அடிச்சிருக்காருங்க. சிக்ஸுங்க. ஆறாவது ஒரு லாஸ்ட் பாலுங்க. எப்படி போட்டாலும் அடிப்பேன் அடிப்புறாருங்க அவர். சிறந்த ஒரு ஃபீல்டருங்க. டூடிங்க. 12 பாலுக்கு 5 ரன் அடிக்கணுங்க. ஃபோருங்க. ஒரு டாட்டுங்க. போன பால் விக்கெட்டுங்க. அடுத்ததாக நியூ பேட்ஸ்மேன் ஆகாஷ் இறங்குறாருங்க உள்ள. 6 பாலுக்கு 2 ரன் அடிக்கணுமாங்க.
டேய் பைத்தியக்காரா, ஒரு ரன் அடிக்க முடியாதா?
விக்கெட்டுங்க.
டேய் ஓரா ஒரு ரன் முடிஞ்சுச்சே. ஆறா ஒரு ரன் தான்.
சிங்கிள் போன பாலுக்கு. இன்னும் ஒரு ரன் அடிச்சா மேட்ச் வின்னுங்க. மழை வேறு பயங்கரமாக வருதுங்க. அங்கே ஒரு விக்கெட்டுங்க. Last over last ball. Match வின்னுங்க.